கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த ஜெனரேஷன் பீப்புள் இல்லையா, இந்த ஜென்ஸின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பிள்ளைகள்கிட்ட போயிட்டு இயேசு கிறிஸ்து யாருன்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, அவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, நான் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லுவேன், நான் வந்து ஒரு நார்மலாக ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி அவர்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய இயேசு கிறிஸ்துவை அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நண்பர்கள்னு சொல்கிறாங்க. ரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்களான்னு தெரியாது, பட் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஃப்ரெண்டராக ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்க சொல்கிறது கரெக்டு தான். யோவான் 15:15 நீங்கள் வாசிச்சிங்கன்னா இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பாரு, இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான், நான் உங்களை சிநேகிதரன் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார், நான் உங்களை வந்து என்னவா என்றேன், சிநேகிதன் சொல்லி என்றேன், உங்களை வேலைக்காரன் நான் நினைக்கல, ஊழியக்காரன் நினைக்கல, என்னுடைய ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஒரு நார்மலாக ஒரு ஃப்ரெண்டு எப்படி இருப்பார்னா எல்லாவற்றையும் ஷேர் பண்ணுவார். அவர் என்ன சொல்றாரு, பிதா எனக்கு என்னெல்லாம் கொடுத்தாரோ அதை எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு சொல்லி யாரை பார்த்து சொல்றாருன்னா சீஷர்களை பார்த்து. அந்த டைம்ல எத்தனை சீஷர்கள் அங்கே இருக்கிறாங்கன்னு நீங்க பார்த்தீங்கன்னா 11 சீஷர்களாக இருக்கிறாங்க. ஒரு சீஷனாகிய யூதாஸ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு காட்டி கொடுக்கறதுக்கு. ஆனா அந்த 11 சீஷர்கிட்ட கடவுள் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை ஃப்ரெண்டுன்னு சொல்றேன். ஏன்னா அவங்க கடைசி வரைக்கும் அன்னைக்கு சிலுவையில் அறையிற வரைக்கும் அவங்க என்ன பண்றாங்க, கூடவே இருந்து அவங்க சீஷரா மாறிட்டாங்க. ஒரு சீஷர்னா என்னன்னா கடவுள் சொல்றதை கேட்டு அப்படியே நடக்கிறவங்க தான், அதுதான் சீஷர். நம்ம இயேசு கிறிஸ்துவ ஃப்ரெண்டுன்னு சொல்றோம், என்னுடைய நண்பர்னு சொல்றோம், எல்லாவற்றையும் என்னுடைய நண்பன்கிட்ட நான் ஷேர் பண்றேன்னு சொல்றோம். ஆனா அந்த கடவுள் சொல்கிற மாதிரி நம்ம கேட்கிறோமா? நல்ல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதாவது உங்களுடைய ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நான் உன்னை பத்தி சொல்றேன்னு சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரெண்டு இயேசு கிறிஸ்துன்னு சொல்றோம், ஆனா நம்மளை பார்த்து இயேசு கிறிஸ்துவை மேல இருக்கேன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி நம்ம ஒரு எக்ஸாம்பிள் லைஃப் வாழ்றோம். வெறும் பேரளவுல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்றோம், எல்லா பாவத்தையும் செஞ்சிடறோம், கடைசியில போயிட்டு ஃப்ரெண்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏதோ பேரு வாயில சும்மா சொல்லணுமேன்னு சொல்றோம், ஆனா உள்ளார்ந்த அந்த மாற்றம் இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு, அவருடைய ஃப்ரெண்டுன்னு நம்ம சொல்றோம். நம்ம ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கீழ்த்தரமான காரியத்தை செஞ்சோம்னா நம்மளை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பாங்க, இவர் என்னப்பா பிரைம் மினிஸ்டரோட ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க, இவர் இவ்வளோ கேவலமாக நடந்து கொள்றாங்க. நம்ம அப்படிதாங்க நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள்னு சொல்றோம், இயேசு கிறிஸ்துவனுடைய நண்பர்னு சொல்றோம். நம்ம அவரை பிரதிபலிக்கிறோமா இல்லை உலகத்தார் போல இருக்கிறோமா? அதாவது புறமதத்தார் கூட நம்ம கடவுளை அவ்வளோ அசிங்கப்படுத்துறது இல்லைங்க, நம்ம தான் அசிங்கப்படுத்தி கொண்டுறோம். கிறிஸ்துவன்னு சொல்லிட்டு நம்ம பண்ற அட்டுழியம் அநேகம். திருமணத்துல சினிமா பாட்டு போட்டு ஆடிக்கொண்டிருக்கிறோம், தேவையில்லாத இடத்துல ஒரு காசிப் பண்ணி கொண்டிருக்கிறோம், அடுத்தவங்களை பத்தி தவறா பேசி கொண்டிருக்கிறோம், இச்சையான காரியங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு வேர்சஸ் எல்லாம் போட்டு டாஸ்மாக்ல பைக் நிற்குது, வேர்ஸ் போட்டு கார் வந்து தியேட்டர்ல நின்றுட்டு இருக்கு, பார்ல நின்றுட்டு இருக்குது. அந்த வசனத்தை பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்டு தான், நம்ம இயேசு கிறிஸ்துவின் ஃப்ரெண்டு தான், ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கடவுள் வந்து தன் நண்பனுக்காக உயிரை கொடுத்தாருங்க, நமக்காக உயிரை கொடுத்தாரு. அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவுக்காக நம்ம என்ன